அனைத்து முருக பக்தர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் நாம இந்த வருடம் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கும் நபர்களுக்கு முருகனின் இந்த ஐந்து கனவுகள் வந்தால் யாரிடமும் சொல்லாதீர்கள். ஆமா நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வரும் கந்த சஷ்டி விரதம் இருக்கும் நபர்களுக்கு நிச்சயமாக இந்த ஐந்து கனவுகள்ல ஏதாச்சும் ஒரு கனவாவது வரும். அப்படி உங்களுக்கு இந்த கனவுகள் வந்துச்சு அப்படின்னா அந்த கனவை பத்தி யாரிடம் சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி மீறி நீங்க சொன்னீங்கன்னா அந்த கனவுகளுக்கான பலன்கள் பலிக்காது. அதனால இப்ப நாம கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முருக பக்தர்களுக்கு வரக்கூடிய அந்த ஐந்து கனவுகள் என்னென்ன, அந்த கனவுகள் எப்போது வரும், இந்த கனவுகளை எதனால வருகிறது, அப்படி வரும் கனவுகள் மூலம் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு எதை உணர்த்த விரும்புகிறார் அப்படின்னு முழுமையான தகவல்களையும் நண்பர்களே, இந்த வருடம் கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டு தேதி, தமிழிற்கு ஐப்பசி ஐந்து தேதி புதன்கிழமை அன்று ஆரம்பமாக இருக்கு. அதனால முருகனை வேண்டி விரதம் இருக்க விரும்பும் நபர்கள் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிச்சு அடுத்த ஆறு நாட்கள், அதாவது சூரசம்ஹாரம் நிகழும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் விரதம் இருக்கலாம். சிலர் தொடர்ந்து ஏழு நாட்கள் விரதம் இருப்பாங்க. அவர்கள் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் விரதம் இருக்கலாம். அப்படி ஆறு ஏழு நாட்கள் விரதம் இருக்க முடியாத நபர்கள் சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய ஆறாம் நாள் அன்று ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். நண்பர்களே, இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, சிலரெல்லாம் கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது பச்சை தண்ணீர் கூட குடிக்காமல் கடுமையான விரதங்களை மேற்கொள்வாங்க. ஆனால் நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா உங்க உடலால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு விரதம் இருந்தாலே முருகப்பெருமான் உங்க விரதத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. காப்பது விரதம், உங்களால் இயன்றதை காத்தாலே போதுமானதாக இருக்கும். ஒரு சிலர் கேட்பாங்க, விரதம் இருக்கும் போது தண்ணீர் குடிக்கலாமா அப்படின்னு. தாராளமாய் மூன்று வேளையும் தண்ணீர் குடிக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் பாலாகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எந்த தப்புமே கிடையாது. நண்பர்களே, இப்ப நாம விஷயத்துக்கு வரலாம். அதாவது கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த ஐந்து கனவுகளும் நிச்சயமாக வரும். அப்படி இல்லைனாலும் இதுல ஏதாவது ஒரு கனவாவது கட்டாயம் அனைவருக்கும் வரும். இதற்கு முன்பு வந்த கந்த சஷ்டி விரத காலங்களிலும் இந்த கனவுகள் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அதை நீங்க சரியாகவே கவனிச்சிருக்க மாட்டீங்க. இந்த தடவை தவறாமல் கவனித்து பாருங்கள். இந்த கனவுகள் விரதம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. மனப்பூர்வமாக முருகப்பெருமானின் மீது அன்பும் பக்தியும் உள்ள முருக பக்தர்களுக்கும் இந்த கனவுகள் கந்த சஷ்டி காலத்தில் வருமாம். அதுவும் இந்த கனவுகள் கந்த சஷ்டி விரதம் நடைபெறக்கூடிய ஆறு நாட்கள், அதாவது அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிகளில் நீங்க இரவு முருகனை வழிபட்டு விட்டு தூங்கும் போதுதான் வரும். சிலருக்கு பகல் நேரங்களில் தூங்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா தயவு செய்து கந்த சஷ்டி நாட்களில் பகல் உறக்கத்தை தவிர்ப்பது நன்று.
இயல்பாகவே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வரக்கூடிய கனவுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விடயத்தை உணர்த்துவதாகத்தான் இருக்கும். அந்த வகையில் கந்த சஷ்டி விரத காலத்தில் வரக்கூடிய தெய்வீக கனவுகள் அந்த முருகனால் உங்க வாழ்வில் வரக்கூடிய ஒரு விடயத்தை உணர்த்துவதாகவே இருக்கும். அது சில நேரங்களில் நல்ல விடயங்களாக இருக்கலாம், இல்லை கெட்ட விடயங்களை உணர்த்துவதாகவும் இருக்கலாம். அதனால உங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகளை முருகப்பெருமான் கொடுப்பார் என்பதை இப்ப நாம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க இன்னுமே நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் பற்றிய மேலும் பல பதிவுகளை தொடர்ந்து உங்களுக்காக கொடுக்க இருக்கோம். நண்பர்களே, உங்களுக்கு கந்த சஷ்டி காலத்தில் வரக்கூடிய முதல் கனவு என்ன அப்படின்னா குழந்தை கனவுகள். அதாவது உங்க கனவில் அந்த முருகப்பெருமான் குழந்தையின் வடிவில் தோன்றுவார். அதிலும் முக்கியமாக முருகப்பெருமானின் அலங்காரமிட்ட குழந்தைகள் உங்கள் வீடு தேடி வருவதை போன்ற கனவுகள், இல்லைன்னா நீங்க முருகன் கோவிலில் இருப்பது போன்றும் அங்கே முருகனின் அலங்காரத்துடன் குழந்தைகள் விளையாடுவதை போன்றும் கனவுகள் வரும். ஆக மொத்தத்தில் உங்க கனவில் முருகனின் உருவில் குழந்தைகளை கண்டால் இது திடீர் அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக விளங்குகிறது. பெரும்பாலும் கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு இந்த கனவு வந்துச்சுன்னா அடுத்த கந்த சஷ்டி விரதத்திற்குள் உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முருகன் உணர்த்தும் அறிகுறியாக இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு குழந்தைகள் இருந்தும் இந்த கனவு வருதுன்னா உங்க வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போவதை குறிக்கும். இந்த மாதிரி கனவு உங்களுக்கு வந்தால் அந்த கனவை உங்க வீட்டில் உங்களுக்கு நெருங்கியவர்களை தவிர யாரிடமும் சொல்லாமல் இருப்பது நன்று. அடுத்து இரண்டாவது கனவு, நீங்க முருகன் கோவிலுக்கு குடும்பமாக செல்வது போன்றோ அங்குள்ள முருகனின் விக்கிரகங்களை காண்பது, முருகன் கோவில் கோபுரத்தை காண்பது போன்ற கனவுகள் வரும். இந்த கனவு வந்தால் அடுத்த வருடம் கந்த சஷ்டி விரதம் நீங்க இருப்பதற்குள் உங்களுக்கு இருக்கும் பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் போன்றவை விலகும் என்பதே அர்த்தம். அடுத்து மூன்றாவது கனவு, முருகனின் வேல் கனவில் வரும். அதாவது ஒரு கோவிலில நீங்க முருக வேலை காண்பது போன்றோ இல்லைன்னா பூஜை பொருட்கள் விற்கும் கடையிலிருந்து ஒரு வேலை உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது போன்றோ முருகனின் வேலை நீங்க கனவில் பார்த்தால் உங்க வாழ்வில் உள்ள வினைகள் நீங்க போகிறது என்று அர்த்தம். குறிப்பாக உங்களுக்கு இருக்கும் பகைவர்கள் வேரோடு அழிந்து போவார்களாம். பெரும்பாலும் இந்த வேல் கனவு இயல்பாகவே நிறைய பேருக்கும் வந்திருக்கும். அதனால உங்கள யாருக்கெல்லாம் வேல் கனவுல வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நான்காவது கனவு, மயில் கனவில் வரும். அதாவது முருகப்பெருமானின் வாகனமான மயில் உங்க வீட்டிற்கு வருவது போன்றோ, சாலைகளில் கோவில்களில் மயிலை காண்பது போன்றோ கனவுகள் வரும். அதிலும் குறிப்பாக அந்த மயில் சத்தமிட்டால் உங்க வாழ்வில் ஏதோ மகிழ்ச்சியான சுககாரியம் நடக்கப் போவதை குறிக்கும். அடுத்து கடைசியா ஐந்தாவது கனவு, அந்த முருகப்பெருமானே உங்க கனவில் நேரடியாக தோன்றுவார்.
அப்படி வரக்கூடிய முருகன் உங்கள் இல்லத்திற்கு வருவது போன்றோ உங்களோடு பேசுவது போன்றோ கனவு கண்டால் உங்க வாழ்வில் சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதோடு உங்களுக்கு இருக்கும் சகல குறைகளும் நிவர்த்தியாகும். இப்படி முருகப்பெருமானே நேரில் கனவில் வருவது மிகவும் ஒரு அபூர்வமான விடயம். அதனால் இந்த கனவு வரக்கூடியவர்கள் முருகனின் ஆசீர்வாதம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இந்த ஐந்து கனவுகளில் உங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வருது அப்படின்னு நன்றாக கவனித்து முருகனின் அருளை பெறுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக மகா கந்த சஷ்டி விரத வாழ்த்துக்கள். நன்றி.